ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் வந்து ஃபோன் பேசினாலே, பிரார்த்தனை அப்படின்னாலே மேக்சிமம் இப்போல்லாம் கேட்குறது கனவுனுடைய பலன், கனவுகளுடைய பலன். கனவு காண்றதே ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் கஷ்டமான விஷயம். சில பேர் வந்து கனவு கண்டுட்டு உடனே எந்திரிச்சிடுவாங்க. ஸோ தூக்கம் போயிடுது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், அது வந்து கனவு தேவையில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். சில நேரங்களில் கனவு ரொம்ப சந்தோஷமான கனவு சில பேருக்கு வரும், சில பேருக்கு சந்தோஷமான கனவு வரும். ஸோ அவங்க சந்தோஷம் அடையட்டும், பரவாயில்ல. ஸோ ரொம்ப சந்தோஷத்தில் மிதக்கிற மாதிரி, ஒரு வீடு வாங்குற மாதிரி, கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி, ஸோ கிடைக்காத சந்தோஷமெல்லாம் கிடைச்ச மாதிரி, பார்க்காதவங்களெல்லாம் பார்த்த மாதிரி நிறைய வருது இல்லையா? அதுக்காக சொல்கிறேன்.